ரஜினி சாருக்கு மட்டுமே தான் இந்த குணம் இருக்கு, உருக்கமாக பேசிய இசையமைப்பாளர் தேவா. பிரபல இசையமைப்பாளர் தேவா தற்பொழுது அளித்திருக்கும் ஒரு பேட்டியில் ரஜினி பற்றி ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறார். அந்த பழக்கம் அஜித், விஜய் போன்ற முன்னணி நடிகர்களிடம் இல்லவே இல்லை என அவர் கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவின் பிரபல இசையமைப்பாளராக கடந்த சில தசாப்தங்களாக திகழ்பவர் தேவா. தனது துள்ளலான இசையாலும் நாட்டுப்புற மெட்டுகளாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். மெலடி முதல் கானா வரை பல ஹிட் பாடல்களை கொடுத்த அவர் தற்பொழுது முன்னணி நடிகர்களுடன் பணியாற்றிய அனுபவங்கள் குறித்து சமீபத்திய பேட்டி ஒன்றில் பகிர்ந்துள்ள கருத்துக்கள் ரசிகர்களுக்கிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர் சமீபத்தில் இவரது இசையில் உருவாகியுள்ள படமான மாண்புமிகு பாறை படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசுகையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய் மற்றும் அஜித் குறித்து பேசியுள்ளது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. தேவா தனது பேட்டியில் நடிகர் ரஜினி, விஜய், அஜித் ஆகியோருடன் பணியாற்றிய பொழுது நடந்த சில அனுபவங்களை வெளிப்படையாக பேசியுள்ளார். விஜய், அஜித்திற்கும் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கம்போசிங்க்கு எல்லாம் வரமாட்டாங்க. நான் ரொம்ப பிராங்கா சொல்றேன், என் பாட்டை எந்த ஹீரோவும் பாராட்ட மாட்டாங்க. ஆனா ரஜினி சார் ஒருத்தர் தான் போன் பண்ணி பாராட்டுவாரு. நானும் பார்த்தேன். சரி, மத்த நடிகர்களுக்கும் அந்த பழக்கம் இல்லைன்னு விட்டுட்டேன். மேலும் இன்றைக்கும் ஆயுத பூஜை என்றால் அங்கு ஆட்டோக்காரன் பாடல் தான். மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் பொழுது கடந்த முப்பத்தி நான்கு வருடங்களாக வாராறு வாராறு அழகர் வாராறு பாடல்தான். அம்மன் கோவில் விசேஷங்கள் என்றால் கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாடல்தான் இசைக்கப்படுகிறது. இப்படி விழாக்களில் எனது பாடல்கள் ஒலிப்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று பேசியுள்ளார். இவரது இந்த பேச்சு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. சமீப காலமாக பேட்டிகளில் தொடர்ந்து கவனம் ஈர்த்து வரும் தேவா சில காலத்திற்கு முன்பு தான் இசையமைத்த பாடல்கள் இப்பொழுதுள்ள படங்களிலும் பயன்படுத்தப்படுவதற்கு தான் காப்பிரைட் கேட்கப் போவது இல்லை என்று சொல்லியிருந்தார். இப்பொழுதுள்ள இளம் தலைமுறையினரும் என்னுடைய பாடலை ரசித்து கேட்பது எனக்கு சந்தோஷம், அந்த பாடல்களுக்கு இசையமைத்தது நான் தான் என்று தெரிந்தாலே போதும் என்று பெருந்தன்மையாக பேசியிருந்தார்.